வங்காள தேசத்தை சேர்ந்தவர் அபுல் பஜந்தர். ரிக்ஷா ஓட்டி தன் குடும்பத்தை காப்பாற்றி வந்த இந்த மனிதருக்கு திடீரென தோன்றிய உலகிலேயே மிகவும் அரிய நோயினால் கைகள் மரக்கிளைகள் போலவே மெல்ல மாறிவிட்டன. அதுவும் மனைவி, குழந்தை என ஒரு இயல்பான குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டிருந்த இவருக்கு இப்படி ஒரு அரிய நோய் ஏற்பட்ட காரணத்தால் இவரது அன்றாட வாழ்க்கையே போராட்டமாக மாறியது. மெல்ல மெல்ல இவரது இரு கைகளும் மரத்தின் கிளைகள் போல மாறின. ரிக்ஷா ஓட்ட முடியாமலும் உணவு உண்ண முடியாமலும் குழந்தையை கொஞ்ச முடியாமலும் பெரும் வேதனைப்பட்டிருக்கிறார் அபுல் பஜந்தர். தேடாத மருத்துவர் இல்லை, செய்யாத சிகிச்சை இல்லை என்றாலும் எந்த மருத்துவருக்கும் பஜந்தரின் இந்த விசித்திர நோய் குறித்து ஒன்றுமே புலப்படவில்லை. அப்போது உள்ளூர் தேர்தலை படம் பிடித்துக் கொண்டிருந்த தொலைக்காட்சிகளை நாட அவர்கள் பஜந்தரை ஏதோ பணம் தேவை போல என்று அலட்சியமாக நினைத்திருக்கின்றனர். பின் பஜந்தர் செய்தியாளர்களிடம் தன் நிலையை குறித்து விளக்கிய பின் வங்கதேசத்தின் பரபரப்பு செய்தியாக மாறினார். செய்தியாளர்கள் தங்கள் தொலைக்காட்சிகளில் அவரின் விசித்திர நோய் குறித்த தகவல்களை வெளியிட்டனர். அதன் பலனாக உலகம் முழுவதும் இருந்து சிகிச்சைக்கான பணம் குவிய தொடங்கியது. அதோடு அவரை குணப்படுத்த அறுவை சிகிச்சை நிபுணர்களும் முன்வந்தனர். இந்த நோய் ஒரு மரபியல் ரீதியான நோய் என்றும் இதுவரை உலகிலேயே நான்கு நபர்களுக்கு மட்டுமே தாக்கியுள்ளது என்றும் பிறகு கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த நோயானது டிஎன்ஏவை தாக்கி தோலில் கட்டிகளை மருக்களை உருவாக்கும் தன்மை கொண்ட ஹெச்பிவி எனப்படும் ஹியூமன் பாப்பிலோ வைரஸினால் ஏற்படுகிறது. முகம், கழுத்து, கை, கால்களில் சிவப்பு நிற புள்ளிகள் மருக்கள் வளருகின்றன. அது மட்டுமல்லாமல் இந்நோய் கடும் வலியையே உண்டாக்கக்கூடியது. டாக்கா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அபுல் பஜந்தரை அனுமதித்து மொத்தம் பதினாறு அறுவை சிகிச்சைகளை செய்து ஐந்து கிலோவுக்கும் மேல் மர வடிவிலான கட்டியை கையிலும் காலிலும் அகற்றிய பிறகுதான் பல நாட்களுக்கு பிறகு பஜந்தருக்கு தன் விரல்களை பார்க்க முடிந்தது. உலகிலேயே முழுமையாக இப்படி நோய் குணமானது அபுல் பஜந்தருக்கு மட்டும்தான். எனினும் நோய் கிருமிகள் திரும்பவும் வர அதிக வாய்ப்புண்டு. இந்நோய்க்கு நிரந்தர தீர்வு கிடையாது என்பதுதான் உண்மை. தற்போது அபுல் பஜந்தருக்கு இந்நோயை உண்டாக்கும் வைரஸை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்துகள் கொடுக்கப்பட்டு வருகிறது.
எங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.